ஆ அம்மா கோபிகா, செல்வத்துக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு.
அந்த ஆள் வந்து அவர்கிட்டே கொடுத்துருங்க.
நம்ம வீட்டு அட்ரஸ் இருக்கும்போது எதுக்கு டெய்லர் அட்ரஸ் கொடுத்தான்? Something is fishy. அதையும் தெரிஞ்சுக்கணும். டெய்லர் என்ன கொடுங்க, கொடுத்துட்றேன்.
ஆ ஆ இந்தாம்மா.
அப்துல் சலீம் யாரோ பாய் அமைச்சிருக்காங்க. My dear student செல்வத்திற்கு உன் ஆசிரியர் அப்துல் சலீம் எழுதுவது. இப்பவும் அல்லாவின் கருணையால் நலமாக உள்ளேன். உனது காணாமல் போன பள்ளி சான்றிதழ் மற்றும் கல்லூரி சான்றிதழ் நீ தொலைத்த விமான நிலையத்திலேயே கிடைக்கப் பெற்றது. அதை இத்துடன் அனுப்பி வைத்துள்ளேன். எனக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் நீ படித்த படிப்பையும் பட்டத்தையும் மறந்து கௌரவம் பார்க்காமல் செக்யூரிட்டி வேலை பார்த்து ஒரு மகன் ஸ்தானத்திலிருந்து நீ எனக்கு உதவியது. உண்மையிலேயே நிறைய படிச்சிருக்காரு. நாம தான் அவரை தப்பா பேசிட்டோம்.
ಏನ್ ವಿಷಯ ಅಮ್ಮ?
செல்வம் இங்க வந்தாரா?
ಸೆಲ್ವಮ್ಮ?
என்னக்கா பண்றீங்க?
செல்வத்தை தேடி வந்த.
இப்பதான் அவர் நாகரவலை வெளியே போயிட்டு இருக்காரு. சரி, நீ வண்டியில ஏறு, நான் உன்னை கூட்டு போறேன்.
செல்வ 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 கொஞ்சம் நில்லுப்பா.
ம்,
கோபிகா உன்னை தேடிட்டு வந்தாப்பா. அவ பார்க்கும்போது அழுதுருந்தாப்பா.
அப்படியா? அழுதாளா?
ஆமாப்பா, உன்னை எங்கேன்னு கேட்டா நான் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எல்லை கடை இருக்கேன், அங்கே இருப்பேன்னு சொன்னேன்.
கோபிகா இங்க வந்தாளா?
ಹೌದು, ಬಂದಿದ್ರು.
ஆ.
ಬೈಕಲ್ಲಿ ಒಬ್ಬ ಬಂದು ಕರ್ಕೊಂಡೋದ. ಸಾರ್, அந்த பையன் மூஞ்சி ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ சார். அந்த பையன் கூட்டிட்டு போற இடம் பாலா மோಸ சார்.
டேய், எங்கடா செல்வம்?
இங்கதான் வரேன்னு சொன்னார். வாக்கா வா,
எங்க?
வருவாரு,
டேய் டேய் எங்கன்னு கேக்குறல?
வா. ஐயா, அவனா உனக்கு ரொம்ப ஆசை இல்ல?
ஆமா, நிறைய.
அவன் உனக்கு வேணாம், எனக்கு அவனை பிடிக்கல.
ஏண்டா?
அன்னைக்கு நீ அவர் வேலை செய்யற கம்பெனி போயிட்டு வரும்போது கண் கலங்கி வந்தல, அவன் உன்னை அழ வச்சுட்டான்.
இல்லடா, அவர் நல்லவர். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
இப்பதான் நீ அவசரப்படுற. நான் உன்னை அழாம பார்த்துப்பேன். இனிமே உன் வாழ்க்கையெல்லாம் சந்தோஷம்தான்.
இங்க வேண்டான்னா இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அக்கா அக்கான்னு கூப்பிட்டியேடா.
ஆமா, தீபிகாவை தீபின்னு கூப்பிட்டேன், மோனிகாவை மோனின்னு கூப்பிட்டேன். உன் பேரை பின்னாடி விட்டு பின்னாடி இருக்க அக்காவை முன்னாடி கூப்பிட்டேன். ஏய், உன்னை பொறுத்த வரைக்கும் அக்காங்கிறது ஒரு உறவு முறையா நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு பேர் தான். That's all. என்ன பண்ணுவ? ஏய், என்னையும் அடிச்சிட்டியா? இப்படி ஆரம்பிக்கிறதுல ஒரு சுகம் இருக்குடி. ஆ ஆ
அங்க பாருங்க செல்வம், புத்தி இல்லாம அவரு பேசிட்டா ஆத்திரப்பட்டு நானும் அடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ அரவிந்த்,
ஏ நீ பயப்படாத, நான் என்னன்னு பாட்டு வரேன், இரு. ஐயோ செத்துட்டான் போல இருக்கே. இது சொன்ன அவன் பயப்படல. ஏ அரவிந்த்க்கு ஒண்ணு ஆகல. ஏ நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு நடக்கல. சரி நீ வீட்டுக்கு போ, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா?
என்னால நிக்க முடியல செல்வம், எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது.
ஐயோ
என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரி, நான் கூட இருக்கேன், நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன், கவலைப்படாத, வா வா.
ಯಶವಂತ್ ನಮ್ ದೇವರಾಜ್ ಅವ್ರ ಮಗ.
ಹೌದಾ?
ರೇ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್, ಹೆಂಗ್ರಿ ಆಯ್ತಿದು?
ಯಾರೋ ಚೆನ್ನಾಗಿ ಹೊಡಿದು ಹಾಕಿದ್ದಾರೆ ಸರ್.
ಛೇ ಛೇ.
ಅಪ್ಪಣ್ಣ, Police dog ಬರೋ ಕೇಳಿ ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ಗೆ ಇನ್ಫಾರ್ಮ್ ಮಾಡಿ.
Yes sir. Okay sir. Sir
sir ನಮಸ್ತೆ ಸರ್.
ಏನಾಯ್ತೆ ನನ್ನ ಮಗನಿಗೆ?
ಸರ್ ಅದು ಏನಾಯ್ತು ಅಂತ ಹೇಳ್ತೀನಿ ಬನ್ನಿ ಸರ್.
ನಾನು ನೋಡ್ಬೇಕು.
ನಾನು ನನ್ನ ಮಾತು ಕೇಳಿ sir.
I want see my son.
Sir ನೀವು ನೋಡಬಾರ್ದು sir, please sir.
No.
Sir sir ನನ್ನ ಮಾತು
Aravind inspector, ಅಯ್ಯೋ ನನ್ನ ಮಗ, ಯಾರೀ ತರ ನನ್ನ ಮಗನ ಕೊಲೆ ಮಾಡಿದ್ದು?
ಸರ್. ಅದೇ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಟ್ ಮಾಡಬೇಕು, ಕಂಡುಹಿಡಿತೀವಿ ಸರ್. ಬಾಬು ಬನ್ರಿ ಇಲ್ಲಿ.
Yes sir.
Police dog inform ಮಾಡಿದ್ದಾಯ್ತಾ ಸರ್?
ಆಯ್ತು ಸರ್, ಮಾಡಾಯ್ತು.
ನಾವಿದ್ದೀವಲ್ಲ, ನಡೀರಿ sir.
Sir sir sir,
You are under arrest.
நான் போய் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ಸರ್ ಸರ್ ಬಿಡಿ ಸರ್, ಸರ್ ಬಿಡಿ ಸರ್, ಬಿಡಿ ಸರ್. ಸರ್ ಅವ್ನು ಪೊಲೀಸ್ ಕಸ್ಟಡಿಯಲ್ಲಿದ್ದಾರೆ, ಏನಾದರೂ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ತಲೆಗೆ ಬರ್ತಾರೆ. ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಸರ್ ನೀವು.
ಸರ್, ಏನ್ ಸರ್ ಮಾತಾಡ್ತೀರಿ ನೀವು? ಲಿಫ್ಟ್ தரங்கிற பேர்ல பல அப்பாவி பெண்களை கூட்டிக்கிட்டு போய் அடிச்சு இம்சை பண்ணி கெடுத்திருக்காங்க சார். பெங்களூர் சிட்டில பதினாறு கேஸ் இருக்கு. ನಿನಗೆ ಗೊತ್ತಿಲ್ವಾ? ಏನ್ರಿ ಮಾತಾಡ್ತೀರಿ ನೀವು?
ಏಯ್ ರೇ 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 Yashwant, ಯಾಕೆ ಮೋಷನ್ ಆಗ್ತಿದ್ದೀರಾ?
ಬೋಳಿ ನನ್ ಮಗನೇ, ಶೂಟ್ ಮಾಡಬೇಕು. I will shoot you.
ಅವನಿಗೆ ಶಿಕ್ಷೆ ಕೊಡೋಕೆ ಕೋರ್ಟ್ ಇದೆ. ನೀವು ರಿಲ್ಯಾಕ್ಸ್ ಆಗಿ, ಓಕೆ ರಿಲ್ಯಾಕ್ಸ್. ಹ್ಞೂ ಸರ್ ನಡೀರಿ. ಏಯ್ ಒಳಗಾಕವನ ಸರ್, ಬನ್ನಿ ಸರ್. ಸರ್ ನೀವು ಏನು ಅನ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ನಾನು ಮುಗಿಸ್ತೀನಿ, ಓಕೆನಾ?
Okay, வீட்டுக்கு வா.
okay ಹಾಂ.